පගාවට කරපු ඔක්කොම පගාවට කොරපුවා. සහභාගී වෙලාවත් නැති දේවල් මේවා අසාධාරණයි. අපේ දරුවෝ තමයි අපරාධකාරයෝ වෙන්නේ. කවදා හරි නැති අපරාධ දානකොට අපේ දරුවෝ අපරාධකාරයෝ වෙයි.
நீதவான் நீதிமன்றத்தினால் மூன்று பெண்களுக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
අපි අහිංසකයන්ට නිකන් නිකුත් නෑ දඬුවම් කෙරුවා. මෙච්චර අපරාධ කරන්නේ උන්ට සාධාරණ නෑ රටේ.
மூன்று பெண்களும் சேர்ந்து ஒரு இளைஞரை கொலை செய்திருக்கின்றார்கள். இது சாதாரணமான ஒரு கொலை கிடையாது.
අහිංසක මිනිස්සු හිරේ යවුවා. වැරදි කරන මෙච්චර රටේ පාතාලකාරයෝ බල බල ලුහාට මිනිස්සු.
இவர்களுக்கு எதிராகத்தான் இப்பொழுது பார்த்தீங்களா இருந்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மரண தண்டனையை விமர்சித்து அவர்கள் வந்து நீதிமன்றத்திலிருந்து சிறைச்சாலைக்கு செல்வதற்கு முன்பாக பல்வேறு வகையில் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள்.
බල බල ලුහාට මිනිස්සු මරලා ලස්සනට රටේ ජීවත් වෙනවා. චූටි පුංචි උන්ගේ සත්තු වෙන කාලකන්ණි. ඒක මේ
இப்பொழுது பார்த்தீங்களா இருந்தால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மரண தண்டனையை விமர்சித்து அவர்கள் வந்து நீதிமன்றத்திலிருந்து சிறைச்சாலைக்கு செல்வதற்கு முன்பாக பல்வேறு வகையில் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். இந்த விடயம் தான் இலங்கையில் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக பேசப்படுகின்றது. இந்த விடயம் குறித்தான முழுமையான விடயங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம் வாருங்கள். இது விஜே தினேஷ் விலோக். அனைவருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் தளங்கள் மூலமாக Dinesh Sundar என்ற பக்கத்தின் மூலமாக என்னுடைய இலங்கையில் நடைபெறக்கூடிய நாளாந்த சுட சுட செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, இந்த செய்தியை பொறுத்தவரையில் பார்த்தீங்களா இருந்தால் 3 பெண்கள் மற்றும் 7 ஆண்கள், எனவே பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 பேர். ஆனால் 12 பேர் இந்த வழக்கோடு சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வானது 2011ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 10ஆம் தேதி நிகழ்ந்திருக்கின்றது Empilipitiya பிரதேசத்தில். இந்த Empilipitiya பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞரை தான் இந்த 12 பேரும் மொத்தமாக சேர்ந்து கொலை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பார்த்தீங்களா இருந்தால் இந்த கொலையை வந்து திட்டமிட்டு சரியான விதத்தில் அரங்கேற்றி அவர்கள் வந்து தூரத்திலிருந்து கல்லை எடுத்து தாக்கி அவர் கீழே விழுந்ததுக்கு பிறகு மயக்கமான நிலை அடைந்ததுக்கு பிறகு பக்கத்தில் சென்று கூரிய ஆயுதங்களை கொண்டு அவர்களை வந்து அந்த இளைஞனை குத்தி கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வானது Empilipitiya பிரதேசத்தில் 2011ஆம் ஆண்டு பதிவாகின்றது. 2011ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக நேற்று தினம், அதாவது 24ஆம் தேதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் இந்த வழக்கு வந்து இடம்பெற்று வருகின்றது. இந்த வழக்கை வந்து வீர தீரமாக அதாவது மிக ஆழமாக விசாரித்ததுக்கு பிறகு இவர்கள் தான் குற்றவாளிகள் என்பதாக நிரூபணமாகின்றது. எனவே இந்த 12 பேர் சம்பந்தப்பட்ட இந்த வழக்கில் 2 பேர் வந்து இந்த கொலையோடு சம்பந்தப்படவில்லை என்பதாக விடுதலை செய்யப்படுகின்றார்கள். மீதமாக இருக்கக்கூடிய 10 பேரும் வந்து நேற்று தினம் பார்த்தீங்கன்னா மரண தண்டனை தீர்ப்பளிக்கப்பட்டு இப்பொழுது வந்து சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். 43 பக்கங்களை கொண்ட அவர்களுக்கு எதிரான குற்றப்பத்திரிகை வாசித்து அவர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. சரி, இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வுடைய இந்த தீர்ப்புக்கு பிறகு அவருடைய பிள்ளைகள், அதாவது அவருடைய குடும்பத்தார் வந்து அந்த Empilipitiya நீதவான் நீதிமன்றத்தை சுற்றி மிக பாரிய அளவில் வந்து இது அசாதாரணமான விஷயம், இப்படிலாம் செய்யக்கூடாது ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினரையும் நீதிமன்ற உத்தரவையும் அதாவது நீதிமன்ற தீர்ப்பையும் விமர்சித்து பல்வேறு வகையில் வந்து கலேபரமான ஒரு நிலையை வந்து அந்த இடத்துல வந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். எனவே இது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இப்பொழுது வந்து பார்க்கப்படுகிறது இலங்கையில். காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா தான் நீதிமன்ற தீர்ப்பை வந்து யாரும் வந்து கேள்விக்குட்படுத்த முடியாது, வெளியில் வந்து விமர்சிக்க முடியாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் அப்படி விமர்சிப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிரான சட்டம் பாயும் என்பது கடந்த காலங்களில் நாங்கள் வந்து பார்த்துருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரஞ்சன் ராமநாயக்க கூட நீதிமன்ற தீர்ப்பை வந்து விமர்சித்தார் அப்படின்ற வகையில் வந்து அவருக்காக வந்து வழக்கு தொடரப்பட்டு அவர் வந்து சிறைச்சாலையில் வந்து சிறை தண்டனை வந்து அனுபவித்திருந்தார். அதுக்கு பிறகு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ அவருடைய அந்த நல்லெண்ண அடிப்படையில் வந்து பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் பதுளை மாவட்டம் முன்னாள் எம்பி ஒருவரும் கூட நீதிமன்ற உத்தரவை வந்து விமர்சித்தார் அப்படின்ற வகையில் வந்து அவர் மீதும் பல்வேறு குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படியான விடயங்கள் வந்து காணப்படக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். எனவே இவர்களுடைய பிள்ளைகள், அதாவது இந்த குற்றம் சுமத்தப்பட்டு அவர்களுக்கு எதிரான தண்டனை விதிக்கப்பட்டவர்களுடைய அந்த பிள்ளைகள் நீதிமன்ற வளாகத்தை சுற்றி கொண்டு இலங்கையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ போதைப்பொருள் வியாபாரிகள், எவ்வளோ மாஃபியாக்கள், எவ்வளோ குற்றத்தோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கும் பொழுது இது சாதாரண எப்பயோ நடந்த ஒரு விஷயத்தை வந்து இப்பொழுது வந்து பிடித்துக்கொண்டு இப்பொழுது வந்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதாக வந்து பல்வேறு வகையில் வந்து அந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். எனவே இவர்களுக்கு எதிராக வந்து அடுத்த வழக்கு பாய்வதற்கான அதிகமான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஏன்னா நீதிமன்றம், நீதி இல்லைன்னு சொன்னால் சட்டத்துறை என்பது அனைவருக்கும் சமமானது. பெண்கள், ஆண்கள், சிறியவர்கள், பெரியவர்கள் என்பதாக வந்து கிடையாது. எனவே தான் இவர்கள் இப்படியான ஒரு விஷயத்தை வந்து நேற்றைய தினம் வந்து நிகழ்த்தியிருக்கிறார்கள். இது இலங்கையில் ஒரு பூதாகரமான விடயமாக இருக்கின்றது. எனவே குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 3 பெண்கள் உட்பட 7 ஆண்கள் சேர்ந்து தான் இந்த கொலை சம்பவத்தை வந்து நிகழ்த்தியிருக்கின்றார்கள். வெறும் 30 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் என்பதாகத்தான் கூறக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த கொலைக்கான முழுமையான காரணங்கள் இதுவரையில் வந்து வெளியாகவில்லை. ஏன் கொலை செய்தார்கள், ஏன் அவரை வந்து திட்டமிட்டு அவர்களை கொலை செய்வதற்கான காரணங்கள் என்ன என்பதாக சரியான விளக்கங்கள் இதுவரை வரவில்லை ஆயினும் கூட, ஆனால் இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அவருடைய குடும்பத்தார்கள் நடந்து கொண்ட விதம் தான் இப்பொழுது அதிகமாக வந்து பார்க்கப்படுகின்றது. அதில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய ஒரு மகன்மார் வந்து இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதாக பூமியில் அடித்து பல்வேறு வகையில் வந்து அவருடைய கோபத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. எனவே இப்படியான விடயங்களை வந்து இலங்கையில் ஈடுபட முடியாது, இலங்கையில் எந்த ஒரு நாட்டிலையும் ஈடுபட முடியாது. ஆனால் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் வந்து இவர்கள் விசாரித்திருப்பார்களாக இருந்தால் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை வந்து நிரூபிக்கும் பொருட்டு இந்த வழக்கினுடைய வழக்காடல்கள் இடம்பெற்றிருக்கும் அப்படின்றத நாங்கள் ஆரம்பத்தில் யோசிக்கிறோம். எனவே அப்படியான ஒரு வழக்கில் தீர்ப்பு வரும் பொழுது நிச்சயமாக அதை வந்து எதிர்த்து இவர்கள் மேன்முறையீடு செய்யலாமே தவிர நீதிமன்ற வளாகத்திலிருந்து இந்த மாதிரி கூச்சலிட்டு நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்தோ இல்லை அதை வந்து விமர்சிக்க முடியாது அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த விடயமாக இருக்கும் பொழுது இவர்கள் வந்து இப்படியான ஒரு அநாகரிகமான செயற்பாட்டில் ஈடுபட்டது தான் இப்பொழுது வந்து அதிகமாக வந்து பேசப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. எனவே பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இப்பொழுது வந்து அதாவது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இவர்களை இதனை எதிர்த்து மேன்முறையீடு செய்து தங்களுக்கான நீதி நியாயத்தை கோரலாம். அதனையும் கூட பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகும் கூட ஜனாதிபதிட்ட கூட அவங்களுடைய மனு வந்து முன்வைக்கலாம். எங்களுடைய பிள்ளைகள் இருக்குது, எங்களுக்கு வயசு போய்விட்டது, எனவே வந்து எங்களுக்கு பொது மன்னிப்பு தாருங்கள், எனவே எங்கள் தண்டனையை குறையுங்கள் என்பதாக வந்து அவர்கள் கோரிக்கை விடலாமே தவிர நீதிமன்ற வளாகத்தில் இப்படி நடந்து கொள்வது அதிகமாக பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே தான் இது நேற்றைய தினம் வந்து இலங்கை நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் கூட தமிழ் ஊடகங்களை பொறுத்தவரையில் இது பெரிதாக பேசப்படவில்லை. எனவே தான் காட்சியோடு இணைந்த வகையில் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். எனவே இலங்கையை பொறுத்தவரையில் இன்றைய தினம் இது மிக முக்கியமான செய்தியாக பரவி கொண்டிருக்கின்றது. 3 பெண்கள் உட்பட 7 ஆண்களுக்கு எதிராக Empilipitiya நீதவான் நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் மிக முக்கியமான செய்தி. நீதிமன்ற வளாகத்தில் அவர்கள் நடந்து கொண்ட விதம் தான் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்றது. எனவே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற வகையில் வந்து இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் என்னுடைய ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் தளத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.